இறைவன் ஒருவரே, அவர் தான் படைக்கிறார், அப்ப அவருடைய பேர் பிரம்மா. அவர் தான் காக்கும் தொழில் செய்கிறார், அப்ப அவருடைய பேர் மகாவிஷ்ணு. அவர் தான் அழிக்கிறாரு, அப்ப அவர் பேரு ருத்ரன். அவர் தான் மறைக்கிறாரு, அப்ப அவர் பேரு மகேஸ்வரன். அவர் தான் அருள் புரிகிறார், அப்ப அவருடைய பேரு சதாசிவன். இறைவனுக்கு பஞ்சகிருத்தியம் இருக்கு, 5 தொழில். சாதாரணமாக எல்லாத்தையும் கேட்டால் 3 தொழில் தான் சொல்லுவாங்க, படைத்தல், காத்தல், அழித்தல்னு சொல்லிடுவாங்க. இன்னும் 2 இருக்கு, மறைத்தல், அருளல்ங்கிற 2 வேலைகள். இந்த மறைத்தலும் அருளலும் இல்லைன்னா ஒரு ஜீவன் கடை தேரவே முடியாது. இறைவனுடைய தொழில் என்னன்னா 5 தொழில். இந்த 5 தொழிலும் செய்யறார். எதுக்காகனா இந்த பிரபஞ்சத்தினுடைய பரிபாலனமே அதுல தான் அடங்கி. புரியுதா? இதெல்லாம் நம்முடைய ஞானிகள், மகான்கள், முன்னோர்கள், வேதங்கள், புராணங்கள் எல்லாம் சொல்லி வைத்த உண்மைகள். நம்ம இந்த மாதிரி முதல்ல அடிப்படையான விஷயங்களை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்புறம் தான் அடுத்த நிலைக்கு நம்ம யோசிக்கவே முடியும். இப்ப நீங்க யாருன்னு கேட்டீங்கன்னா உங்க பேரை தான் சொல்ல தெரியுது. அதுக்கப்புறம் நீங்க என்னைக்கு பிறந்தீங்க, டேட் ஆஃப் பர்த்தை சொல்லுவீங்க, அவ்வளவுதானே. அதுக்கு முன்னாடி எங்க இருந்தீங்க தெரியாது. நான் பிறந்தது ஏன்னு தெரியாது, எப்படி பிறந்தேன்னு தெரியாது, எதுக்கு வாழ்றீங்க, இனி எவ்வளவு நாள் இருப்போம், இதுல ஏதாவது தெரியணுமா? எல்லாரும் போல எந்திரிக்கிறோம், சாப்பிட்றோம், ஏதோ வேலை பார்க்குறோம், பணம் சம்பாதிக்கிறோம், உண்டு உறங்கி வாழ்வது தான் வாழ்க்கையா போகுது. இன்னும் சுருக்கமா சொன்னா நம்ம மனிதனுடைய போல சராசரி மனிதனுடைய வாழ்க்கை எது வரைக்கும் இருக்குன்னா கிச்சன் டு லேட்ரின், அவ்வளவுதான். மனிதனுடைய வாழ்க்கையே கிச்சன்ல ஆரம்பிக்குது, லேட்ரின்ல முடியுது, வேற ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு சராசரி மனுஷன் இப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கிறான்.